இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. மக கொஞ்சம் வாமிட் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் மோஷன் போகிற இடத்துலேருந்து கொஞ்சம் பிளட் வந்துச்சு. சங்கர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண சொன்னாங்க. அங்கே அவங்க பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்க. ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் சிறுகுடலும் பெருகுடலும் ஒட்டி இருக்குன்னு சொல்லி வீக்கம் போட்டு ஒட்டி இருக்குன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் உடனே பண்ண சொன்னாங்க. எனக்கு பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லாதனால நான் இங்கே வந்து பிரதர்கிட்ட Jebam பண்ணேன். Jebam பண்ணி பிரதர் சொன்னாங்க, ஒன்றும் ஆகாத, ஆப்ரேஷன்லாம் தேவையில்லைன்னு சொன்னாங்க. அங்கேருந்து அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல் கொண்டுட்டு போனோம். அவங்களும் ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. பிரதருக்கு உடனே ஃபோன் பண்ணோம். அவங்க அருணாச்சலம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சொன்னாங்க. அங்கே போனோம். பழைய ரிப்போர்ட் எதுவுமே காட்டலை. புது ரிப்போர்ட்டு புதுசாக ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் மறுபடியும் அப்படியே வந்திருந்தது. பிரதருக்கு மறுபடியும் Jebam பண்ணோம். ஃபோன் பண்ணி அவங்க மறுபடியும் Jebam பண்ணிக்கிட்டே இருங்க, அருள் நிறைந்த மாதிரியே சொல்லிக்கிட்டே இருங்கன்னு சொன்னாங்க. ரிப்போர்ட்டில் இப்போ டாக்டர் வந்து சொல்லுவாங்க ஆப்ரேஷன் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்தாங்க டாக்டர், பார்த்துட்டு ஆப்ரேஷன் தேவையில்லைம்மா, இன்ஜெக்ஷன் மூலயமாவே உங்கள் மகளுடைய இதை சரி பண்ணிடலான்னு சொன்னாங்க. 3 நாள் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு மறுபடியும் 3ஆவது நாள் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல என் மகன் நல்ல சுகம் அடைஞ்சதுக்கு அந்த தேவாதி தேவனுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி இயேசுவே, நன்றி.